பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த மாசத்தினுடைய கடைசி நாள், இந்த வருஷத்தினுடைய பதினோரு மாதங்களை கடப்பதற்கான கிருபை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். உண்மைதானங்க? புதிய நாளை காண்பதற்கான தயவை நமக்கு அவர் அளிச்சிருக்கிறாரு. அவருக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக இருப்போம். எல்லாமே முடிஞ்சிருக்குன்னு சொல்லி நம்ம நினைச்சிருந்திருக்கலாம் எல்லாருமே இந்த உலகத்துல, அப்படிதானே? ஆண்டவர் முடிந்த வாழ்க்கையை தொடங்குகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எல்லாரும் முடிஞ்சிச்சுன்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வச்சிருப்பாங்க. இனிமே இவன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வச்சிருப்பாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதை கமா போட்டு தொடங்குகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவர் தொடங்குகிற தேவன், உயர்த்துகிற தேவன். அவர் நம்மை உயர்த்துகின்ற பொழுது நாம் என்ன செய்யணும்னா, ஆண்டவரே எங்களுடைய உயர்வுக்கு நாங்க காரணம் இல்லை ஐயா, எங்க உயர்வுக்கு நான் எங்களுடைய முயற்சி இல்லை, நீங்க தான் ஆண்டவரே என்று சொல்லி, நீங்க பெருக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை நாம் உயர்த்துகின்ற பொழுது ஆண்டவர் நம் கூட இருந்து வல்லமையான காரியங்கள் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் மட்டும் பெருகணும்னு சொல்லி ஒரு அழகான பாடல். எல்லாமே முடிஞ்சிச்சுன்னு நினைச்சாங்க ஏசப்பா, இருந்தாலும் நீங்க என்ன கண்ட விதம் பெரிது ஆண்டவரே, அதனால என் வாழ்க்கை மாறிச்சு, என்னுடைய சூழ்நிலைகள் மாறினது, என்னை உயர்த்தின தேவனுக்கு நான் நன்றி உள்ளவனாக ஆண்டவரே நீர் பெருக வேண்டும் என்று சொல்லி நான் தொடர்ந்து உமக்காக ஓடுவேன் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஒரு அழகான பாடல் பாடலாமா? வாங்க பாடுவோம். எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன, இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியது, என் உயர்வின் பெருமை எல்லாம் உம் ஒருவருக்குரியது. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்ம எல்லாம் உடைக்கப்பட்ட பாத்திரம் தான். ஆனால் ஆண்டவர் நம்மை கண்ட விதம் அது பெரியதுங்க. அவர் குயவன் அல்லவா? உடைக்கப்பட்ட பாத்திரத்தை மறுபடியுமாக வணைந்து, அதுதான் அந்த கமா, மறுபடியுமாக நம்மை வணைந்து மறுபடியுமாக நம்ம என்ன செய்கிறார் ஆண்டவர்? பலப்படுத்தி உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது, உடைக்கப்பட்ட பாத்திரமானே உபயோகமற்றிருந்தே, ஒன்றுக்கும் உதவுவதில்லை என்று சொல்லி ஒதுக்கப்பட்டே. குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வணைந்தது. விழுந்து போன இடங்களில் எல்லாம் என் தலையை உயர்த்தினதே. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. ஆம், கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவர் பெருக வேண்டும், அதற்காக நாம் ஓட வேண்டும். பதினோரு மாதங்களை நம்மை காத்தார் அல்லவா? கண்ணின்மணியை போல வழி நடத்தினார் அல்லவா? வருகிற நாட்கள் முழுவதும் நம்மை கண்மணி போல அவர் காக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நான் உடைக்கப்பட்டிருக்கிறேன், என்னை யாரும் சீண்டுவார்ல, நான் ஒதுக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அவரிடம் கொடுத்து பாருங்க, ஏசப்பாட்ட கொடுத்து பாருங்க. அவர் கொயவங்க அழகா உருவாக்குவார் உங்க வாழ்க்கையை. அவர்கிட்ட கொடுத்துதான் பாருங்களேன். பதினோரு மாதங்களை கடந்தாச்சு. இப்ப என்ன ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் இந்த மாசத்தினுடைய கடைசி நாளில் கொடுத்து பாருங்க. டிசம்பர் மாதத்திலிருந்து ஒரு புதிய வாழ்க்கையை ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிட காத்துக் கொண்டிருக்கிறார். புதிய வாழ்க்கையை உருவாக்கி உங்க வாழ்க்கையை உயர்த்த அவர் காத்துக் கொண்டிருக்கிறார். அவர் உயர்த்துகின்ற பொழுது அதை தடுப்பவன் யாருங்க? யாரால் தடுக்க முடியாது. முழுமையாக ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நம்மை அனைவரையுமே ஆசீர்வாதமாக்கி நம்மளை உயர்த்துவாராக. அவருக்காக ஓடுவோம், அவர் பெருக வேண்டும் என்று சொல்லி ஓடுவோம். கர்த்தர் நம்மை அனைவரையும் வல்லமையாக எடுத்து பயன்படுத்த ஆயத்தமாய் இருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். God bless you.